நகரமயமாக்கல் என்ற சொல்லுக்கு விளக்கம் கொடுக்கும் அளவிற்கு திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியால் தமிழ்நாடு நகரமயமாகி இருக்கிறது. 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவிலேயே 48.45% அதிகபட்ச நகர்ப்புற மக்கள் தொகை கொண்ட மாநிலமாக உயர்ந்து நிற்கிறது தமிழ்நாடு. அதே வேளையில் தேசிய சராசரி என்னவோ வெறும் 31.16% மட்டுமே இருப்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம், நகர்ப்புற வசதிகள் மேம்பாடு, டைடல் பூங்கா, தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம், நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பு ஆகிய திட்டங்களின் உட்கட்டமைப்பு மேம்பாடுகள் தமிழ்நாடு கண்ட நகரமயமாக்கலில் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. இதுபோக சிறந்த நிர்வாகம், உள்ளூர் வளர்ச்சி முந்தைய திமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட நகரமயமாக்கல் திட்டங்களுக்கு சான்றாக உள்ளது. தற்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் திராவிட மாடல் ஆட்சியில் குறிப்பாக கலைஞர் நகர்ப்புற மேம்பாடு என்ற திட்டத்தின் கீழ் நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகளுக்கு ரூபாய் 5000 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டும், நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் ரூபாய் 582 கோடியும், பொதுமக்கள் பங்களிப்பிற்கென ரூபாய் 183.56 கோடியும் பல்வேறு மேம்பாட்டு பணிகளுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளன. இதுபோக மாணவர்கள், இளைஞர்கள் பயன்பெற ரூபாய் 194 கோடியில் 100 நூலகங்கள் மற்றும் அறிவுசார் மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் இதற்கெல்லாம் எளிமை, ஆளுமை, மக்களுடன் முதல்வர், முதலமைச்சர் விருதுகள், தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோராக மாற்றுதல், பொதுமக்கள் குறை தீர்க்கும் பணி என பல்வேறு புதுமை திட்டங்கள் காரணமாக அமைந்திருக்கிறது. இத்தகைய மறு வகைப்படுத்தல் முறையால் தமிழ்நாட்டின் ஒவ்வொரு மூலைகளையும் நகரமயமாக்கி வருகிறது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் திராவிட மாடல் அரசு.